ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு போளி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா பிசைஞ்சு விட்டுக்குவோம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்குவோம். சப்பாத்தி மாவோட கொஞ்சம் சாஃப்ட், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசையணும் சாஃப்டாக. இந்தளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். இதில் எண்ணெய் சேர்த்துக்குவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த மாவுக்கு ஒரு ஸ்பூன் போதும், அதனால் சேர்த்துருக்கேன். இதை அப்படியே மூடி வச்சுருவோம். இது வந்து மூணு நாலு மணி நேரம் ஊறினா நல்லாயிருக்கும். குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும் போலி. எவ்வளோ எவ்வளோ ஊறுதோ அவ்வளோக்கு சாஃப்டாக இருக்கும். இதை மூடி வச்சுருவோம். அப்படியே வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் தண்ணியை வடிச்சிட்டு ஆற வச்சா மிக்சி ஜாரில் அரைச்சிக்குவோம். கடலை பருப்பு ஆறட்டும். அதுக்குள்ளே ஒரு கப் வெல்லத்தை தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்குவோம். க மண் கல் ஏதாவது இருந்தால் வடிகட்டி எடுத்துக்குவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்குவோம். ஆறிடுச்சு. அதில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சிக்குவோம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். ரொம்ப குறை குறைப்பு இல்லாமல் ரொம்ப மாவாயிராமல் அரைச்சிக்கணும். அந்த பாகில் இந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்குவோம். இதில் ஒரே ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்குவோம். அப்போ தான் இனிப்பு நல்லாயிருக்கும். இனிப்பு தூக்கி கொடுக்கும். ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் போட்டுக்குவோம். அரை கப் தேங்காய் திருகி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா சேர்த்து கிண்டி விட்டுக்குவோம். இந்த மாதிரி பூர்ணம் செஞ்சு வச்சு ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். அப்பப்போ நமக்கு தேவையானப்போ சுவியம் இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். இது ஒரு வாரம் பத்து நாள் கூட கெடாது. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சால் நல்லது. நமக்கு முடியலைன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். அந்த பூர்ணத்தை மட்டும் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோ சீக்கிரம் கெடாது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் கடலை பருப்புனால. அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம்.
மாவு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட ஊறிடுச்சு. இப்போ போளி ரெடி பண்ணிக்குவோம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்து அதில் எண்ணெயை தடவிக்குவோம். பூரி கட்டையிலையும் செய்யலாம். இது வந்து ஒட்டாமல் நல்லா எடுத்துடலாம் சீக்கிரம். இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்குவோம். பூரணத்தை எடுத்து இந்த மாதிரி வச்சுக்குவோம். இந்த மாதிரி மூடிக்கணும். மூடிட்டு இந்த மிச்சம் இருக்குல்ல, இந்த வர்ற மாவை எடுத்துக்கணும். எடுத்து தனியாக அதோடு சேர்த்து வச்சுட்டு நல்லா உருட்டிட்டு பூர்ணம் முடிஞ்ச வரைக்கும் வெளியில் வராத மாதிரி தேய்ச்சி விட்டுக்கணும். பூரிக்கட்டையை வச்சும் தேய்க்கலாம், இந்த மாதிரியும் தேய்ச்சிக்கலாம். தோசைகள் சூடாயிடுச்சு. அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குவோம். தேய்ச்சி வச்சுருக்க போலியை அதில் வச்சுக்குவோம். ஒரு சைடு நல்லா வேகட்டும். நல்லா மாற்றி மாற்றி ரெண்டு சைடும் திருப்பி போட்டுக்குவோம். ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்குவோம். போலி ரெடி ஆயிடுச்சு. சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூடாக சாஃப்டாக இருக்குது. நல்லா கடலைப்பருப்பு சேர்க்குறாங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். கடலைப்பருப்பு இல்லாமல் தேங்காய் மட்டும் வச்சும் பூர்ணம் ரெடி பண்ணலாம். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட சாஃப்டாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.